இயற்கை மருத்துவத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம இந்த இயற்கை மருத்துவத்தில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்காக. ஆண்களுக்கு ஆண்மை அப்படின்றது தான் ஒரு ஆண்மகனுக்கு வீரியம், அழகு. அந்த ஆண்மை அப்படின்றது குறைபாடு ஏற்படும் போது குடும்பத்தில் பல பிரச்சனைகள் உண்டாகிறது. கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் வர்றது, அவங்களுக்குள்ளேயே பெரும்பாலுமான பிரச்சனையை உண்டாக்குறதே இந்த ஆண்மை குறைவு தான். இதுக்கு வந்து சின்ன சின்ன ரெமடிஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், எனக்கு இப்போ ஆரம்ப நிலையில தான் இப்படி இருக்குது, முன்னாடிலாம் நான் நல்லா தான் இருந்தேன், இப்போ சமீபமாக ஒரு மாசமா 2 மாசமா இப்படி இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு அருமையான ரெமடி, ரொம்ப சிம்பிளான ரெமடி, வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய ஒரு அருமையான மருந்து. சரி, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது கசகசா. கசகசா வந்து ஒரிஜினலாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கீரையிலேருந்து வரக்கூடிய ஒரு மாதிரியான விதையை வந்து கசகசான்னு சொல்லி மிக்ஸ் பண்ணி விற்றுட்டு இருக்காங்க. பெரும்பாலும் ஒரிஜினல் கசகசா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆட்டுப்பால் ஒரு 100 ml இருந்தால் போதும். இந்த இதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஆட்டுப்பால் இருந்தால் ஆட்டுப்பால், இல்லாட்டினா தண்ணியில் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ இந்த கசகசா ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த 10 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 20 ml ஆட்டுப்பாலில் ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் கழித்து நல்லா மை மாதிரி அரைச்சிங்கனாக்கா அதில் அந்த கசகசாவில் இருக்கக்கூடிய பாலும் இந்த ஆட்டுப்பாலோட சேர்ந்துரும். ரொம்ப நல்ல அருமையாக அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் பாலோட மிக்ஸ் ஆகி வந்துடும். 100 ml ஆட்டுப்பால் இருந்தால் போதும். அந்த 100 ml ஆட்டுப்பால் எவ்வளோ கிடைக்குதோ, 50 ml 100 ml இருந்தால் அந்த ரெண்டோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டுப்பால் சும்மாவே ரொம்ப நல்லா வீரியம். கசகசா ஆண்மையை பெருக்கிறதுக்கு, உடம்பை வலிமைப்படுத்துறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு விஷயம். நரம்பை நல்லா முறுக்கிறதுக்கு கசகசாவில் ஒரு அருமையான விஷயம். நான் இருக்கிற இடங்கள்ல வந்து ஆட்டுப்பால் கிடைக்காது அப்படின்றவங்க அந்த கசகசாவோட தண்ணியில் கூட ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா மை மாதிரி அரைச்சிங்கன்னா அதுலேருந்து பால் வரும். அந்த பாலோட அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய இந்த பவுட்ரு, அதாவது அமுக்கராங்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அமுக்கராங்கிழங்குன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு, இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த 2 கிராம் இது வந்து ஒரு 2 கிராம் அளவு வரும். இந்த 2 கிராம் அளவுக்கு இந்த கசகசாவை வந்து ஊற வச்சு பால் மாதிரி நல்லா மசிச்சு எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த எடுத்ததில் இந்த 2 கிராம் அளவுக்கு அஸ்வகந்தாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு 11 முறை இதை எடுத்துக்கும் போதே அவ்வளோ நல்லா ஆண்மை வந்து வீரியமாக இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அஸ்வகந்தா இருந்தால் அஸ்வகந்தாவோட எடுத்துக்கோங்க, ஆட்டுப்பால் இருந்தால் ஆட்டுப்பாலோட எடுத்துக்கோங்க. இந்த 2 காம்பினேஷனும் எடுத்துக்கலாம். ஆண்மையை பெருக்கிறதுக்கு, ஆண்மை வீரியம் வர்றதுக்கு, உடல் வலிமைப்படுறதுக்கு இது வந்து ஒரு அருமையான மருந்து. முயற்சி பண்ணி பாருங்க.
இப்போ இந்த இதை எப்படி ரெடி பண்ணோம், இதை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இது ரெண்டு மெத்தட்லையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஆட்டுப்பால் கிடைக்காதுங்க, நான் இருக்கிறது வந்து டவுனில் இருக்கேன், நான் இருக்கக்கூடிய இடங்கள்ல அதெல்லாம் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்றவங்க, ஆட்டுப்பாலில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க முடியாதவங்க தாராளமாக அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய இந்த மருந்தோடையும் சேர்த்து எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நல்லா வீரியத்தை உண்டாக்கும், நல்லா ஆண்மையை பெருக்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு நிலையும், அதாவதுங்க குறைபாடு எதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து மருந்து நிறைய இருக்குது, நம்ம சரி பண்ணலாம். சரி பண்ணவே முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆரம்ப நிலைகளுக்கு எந்த ஒரு மருத்துவர்கிட்டையும் நம்ம போகணும் இல்லை. சின்ன சின்ன ரெமடியே வந்து நம்ம வந்து நல்ல மாற்றங்களை கொடுத்து பழைய நிலைமைக்கு வரலாம். ஆனால் நாள் ஆயிருச்சு, பல மாதம் ஆயிடுச்சு, பல வருடம் ஆயிடுச்சு, என்னால் வந்து என்னதான் ரெமடி எடுத்தாலும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை நாடணும். அதுக்கு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நிறையா மருந்துகள் இருக்குது. இதை நம்ம சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம். இதை வந்து சரி பண்ண முடியாது, இது சரி பண்ண முடியாதுன்ட்டாங்க, நான் நிறையா இது வந்து வீடியோ பார்த்தேன், இதை சரி பண்ண முடியாது, இது சரி ஆகுமா ஆகாதா அப்படின்ற பெரிய குழப்பத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு மருந்துகள் இருக்குது. சாதாரணமாக இதை வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளேயே இதை நம்ம ரொம்ப இயல்பான நிலைக்கு கொண்டு வந்துடலாம். பயப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமடிஸே ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு அற்புதமான அமிர்தம் மாதிரி. முத்தின நிலைமைக்கு போயிட்டாங்க, ரொம்ப வருடம் ஆயிடுச்சு, ரொம்ப காலம் ஆயிடுச்சு, இந்த வந்து நான் ரொம்ப வருஷமா கவனிக்கலை, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்றவங்க கண்டிப்பா வந்து மருந்துகள் இருக்கு, இது சரி பண்ணிக்கலாம், பயப்படணும்னு அவசியம் இல்லை. முயற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா நீங்க வந்து இதை நீங்க நிறைய அப்டேட் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான ஒரு அமிர்தமான மருந்து. இதை நம்ம சாப்பிடும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அசத்தலான ஒரு விஷயத்தை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. வணக்கம்.